Hello friends, praise the Lord. பவுலுக்கு நடந்த இந்த விஷயங்களை நம்ம பார்க்கலாமே. அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் மூன்றாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். பவுல் சில விறகுகளை வாரி அந்த நெருப்பின் மேல் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு அனலுரைத்து புறப்பட்டு அவனுடைய கையை கவ்விக்கொண்டது. விஷப்பூச்சி அவன் கையிலே தொங்குகிறதை அந்நியராகிய அந்த தீவார் கண்டபோது, இந்த மனுஷன் கொலைபாதகன், இதற்கு சந்தேகம் இல்லை, இவன் சமுத்திரத்திற்கு தப்பி வந்தும் பழியானது இவனை பிழைக்க ஒட்டவில்லை என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அழியாதிருந்தான். அவனுக்கு வீக்கங்கண்டு அல்லது அவன் சடுதியாய் விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டபோது வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லி கொண்டார்கள் அப்படின்னு இந்த வசனத்தை நம்ம பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த வசனத்துல பவுல் நார்மலா ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு பாம்பு அவரோட க கையை கவ்வி கொண்டது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ நம்ம நம்மளோட லைஃப்ல இன்னைக்கு நிறைய துன்பங்கள் நமக்கு இருக்குது. அந்த துன்பங்கள் அதே மாதிரி நம்ம கவ்வி கொள்வது கவ்வி கொள்ளுது அந்த துன்பங்கள். ஸோ அப்படின்றப்போ பவுல் என்ன பண்ணாரு, சுற்றி இருந்தவங்களாம் என்ன பண்ணாங்க, இது மூலமாக நம்ம என்ன கற்றுக்கிறோம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதில் பாருங்க, அந்த நேட்டிவ் பீப்புள் வந்து இதை பார்க்குறாங்க. அதாவது அந்த ஊர் ஜனத்தார், அந்த பவுல் போயிருக்காரு இல்லையா ஒரு பட்டணத்துக்கு, அவங்கள அந்த ஜனத்தார் வந்து பவுலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து பவுல் எப் யாரு அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஜஸ்ட் ஒரு மனுஷன் அவ்வளோதான் அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க பார்க்கும்போது அது வந்து நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா இது மறைவாக நடக்கலை, எல்லார் முன்னாடியும் நடக்குது. பவுலுக்கு இந்த ஒரு துன்பம் வருது, ஒரு பாம்பு கவ்விக்கொள்கிற இந்த துன்பம் எல்லார் முன்னாடியும் வருது, மறைவாக வரல. இதை நீங்கள் நோட் பண்ணுங்க. செகண்ட் பாருங்களேன், அடுத்து மூணாவது பாருங்களேன், பவுல் மேலே ஒரு வீண் பழி சுமத்துறாங்க. கண்டிப்பாக பவுல் வந்து கொலை பாதகன், இதுக்கு சந்தேகமே இல்லை அப்படின்னு சொல்லி வீண் பழி சுமத்துறாங்க. அதுக்கப்புறமா பாருங்களேன், கடலை தாண்டி வந்துமே இந்த பழி வந்து இவரை வாழ விடலன்னு முடிவே பண்ணிட்டாங்க. அவ்வளோதான், நீங்கள் வாழ மாட்ட அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. பவுல் வந்து பிழைக்க மாட்டாரு அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இருந்து அதை அதை அவங்க பார்க்குறப்போ பவுல் என்ன பண்ணுறாருங்கிறது இங்கே ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் வந்து அதை கண்டுக்கவே இல்லை, ஜஸ்ட்டு உதறி போட்டார், அவ்வளோதான். ஏன்னா பாம்பு கவ்விருச்சா, ஓகே, எடுத்து உதறி போட்டார், அவ்வளோதான். அவர் வந்து அதை கண்டுக்கல அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ நம்ம வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் வந்து ந நிறையா பேர் நம்மளை வந்து இகழ்வாக பேசுறதுக்கு மேபி சான்ஸ் வரலாம். அதான் கர்த்தர் முன்னாடியே சொன்னார்ல, உலகத்தில் உபத்திரவம் உண்டு, அவ்வளோதான், உபத்திரவம் உண்டு. ஆனால் அடுத்த வசனம் என்ன எழுதியிருக்கு, அதோட கண்டினியூஷன், வெயிட் பண்ணுங்க, நான் உலகத்தை ஜெயிச்சேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், ஒன்றும் இல்லை, விடுங்க, நான் உலகத்தை ஜெயிச்சிட்டேன், என் பிள்ளைகளாக நீங்களும் உலகத்தை ஜெயிச்சிருவீங்க, அதனால உங்களுக்கு எந்த ஒரு தீமையும் அணுகாது அப்படின்னு கர்த்தர் சொல்ல வர்றாரு. தீமை அணுகாதுன்னா அது உங்களால் மேற்கொள்ளாது. தீமை மேபி வந்தாலுமே அது உங்களை மேற்கொள்ள ஆண்டவர் விட மாட்டார். ஏன்னா அவர் தான் உலகத்தை ஜெயித்தார். ஸோ நம்ம நம்மளும் பாருங்களேன், நிறையா பதறக்கூடாது. அவ்வளோதான் நம்மளுக்கு துன்பம் வந்துருச்சேன்னு பதறக்கூடாது. பவுல் மாதிரி சாஃப்டாக ஹேண்டில் பண்ணணும். ஒன்றுமே பதட்டப்படாமல் அவர் பாட்டுக்கு உதறி போட்டு இருந்தார். பவுல் இது ஒன்றே ஒன்று தான் பண்ணாருன்னு நம்ம இங்கே வசனத்தில் பார்க்குறோம். அதுக்கப்புறம் எல்லா வர இந்த நான் படித்த ஆறு வசனங்களில், அதாவது ஆறாவது வசனம் வரைக்கும் பவுல் இந்த ஒரே ஒரு காரியத்தை மட்டும்தான் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்த விஷயம் பாருங்களேன், பவுல் வந்து அவருக்கு எதுவுமே ஆகலை. பவுல் வந்து ஒரு தீங்கும் அடையாது இருந்தார் அப்படின்ட்டு நம்ம பார்க்குறோம். அந்த பாம்பு கவ்வி கொண்டாலுமே பவுலுக்கு ஒன்றும் ஆகலை. அதனால நம்ம அதை தான் நான் சொல்கிறேன், நம்மளை வந்து மேற்கொள்ளாது அந்த தீமை. ஓகேயா? அதுக்கப்புறம் பாருங்களேன், அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வெயிட் பண்ணுறாங்க. எதற்கு அப்படின்னா இவன் வீக்கம் கண்டு இல்லை சடுதியாய் சாவான் என்று அவங்களாம் வெயிட் பண்ணுறாங்க. ஏன் வெயிட் பண்ணுறாங்கன்னா, யாருமே நம்ம நல்லா இருக்கணும்லாம் விரும்புறது இல்லை. அவ்வளோதான், கொலைபாதகன் ஃபஸ்ட்டு வீண் பழிய போடுறது, அப்புறம் நம்மளோட அழிவை காண வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த ஜனத்தார் எல்லாமே பவுலை ரொம்ப நேரம் பார்க்குறாங்க. அதுக்கும் அடுத்த வசனத்தில் என்ன தெரியுமா எழுதியிருக்கு? வெயிட்டட் ஃபார் லாங் டைம். நெடுநேரமாக அவங்க பார்த்துட்டு இருக்காங்க அந்த பவுல் எப்படியாவது சாவாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு ஹோட்டல் இருக்குது, அந்த ஹோட்டலில் ரொம்ப கூட்டம், ஆனாலுமே நீங்கள் அங்கே போய் வாங்குறீங்க அப்படின்னா எதற்காக? அதோட அந்த தரத்துக்காக தான். அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி என்னால் வாங்க முடியும், ஏன்னா அது ஒர்த்து அப்படின்னு வாங்குறீங்க. அந்த மாதிரி இவங்க ரொம்ப நேரமாக காத்துட்டு இருக்காங்க. இவங்க வேற எந்த வேலையுமே பார்க்கல. பவுல் எப்படி சாவாரு, பவுல் எப்படி சாவாருன்னு சொல்லி பவுலோடைய அழிவை காண ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட வேலையெல்லாம் மறந்து இவங்க வெயிட் பண்ணுற அளவுக்கு அவங்க அப்படி நினைக்கிறாங்க. எல்லா ஜனமும் அப்படிதானே இருக்காங்க. ஸோ அப்படி நினைக்கும் போது பவுலுக்கு ஒன்றுமே வரல, ஒரு தீங்குமே வரல. ரொம்ப நேரமாக கா காத்துட்டு இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறமா ஓகே இதுக்கு மேலே சாவு வந்துடும், வரலனா என்ன அப்படிங்கிறது தான் இங்கே விஷயம். சாவு வரல, பவுல் வந்து அங்கே மரித்து போகல நம்ம பார்க்குறோம். பவுல் வந்து ஒரு தீங்கும் அடையாது இருந்தால் நம்ம பார்க்குறோம். அதனால இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒன்றுமே வரலையேன்னு அவங்களோட எதிர்பார்ப்புகள்லாம் தோற்று போனதுன்னு பார்க்குறோம். அவ்வளோ ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, எப்படி விழுவான் எப்படி சாவான்னு. அது எல்லாமே தோற்று போனோடனே இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. என்னடா இது, நம்ம நம்ம இவ்வளோ எதிர்பார்த்தோமே, பவுலுக்கு ஒன்றுமே ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, அவங்களோட மைண்ட் செட்டு, அவங்களுடைய எண்ணத்தை மாற்றிக்கொண்டு தேவனாக பார்க்குறாங்க, கடவுளாக நினைச்சாங்க பவுலை. ஸோ இந்த வசனத்தில் பாருங்களேன், ஆறாவது வசனத்தில் கடைசி லைன் வாசிக்கிறேன். அவர்கள் வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லி கொண்டார்கள். ஸோ இப்போ ஒரு வசனம் நான் படித்தேன், இந்த மாதிரி உன்னோட எதிரிகளும் உன் பட்சத்தில் வருவார்கள் அப்படின்னு ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு அவருடைய ஜனங்களுக்கு. அப்படின்றப்போ இது எப்படி ஆண்டவரே, நீங்கள் எதிரிகளை நிர்மூலமாக்குவீங்க அதெல்லாம் ஓகே, நீங்கள் எதிரிகளை வந்து அழிப்பீங்க அதெல்லாம் ஓகே, எதிரிகள் எப்படி நம்ம பட்சத்தில் வருவாங்க அப்படின்ட்டு எனக்கு ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆனால் கர்த்தர் வந்து உண்மையுள்ளவர், எதிரிகள் நம்ம பட்சத்தில் வருவாங்க அது கரெக்டு, பட் அது எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துச்சு, அதில் பாருங்க ஆன்சரு. அவர்கள் வேறு சிந்தையாக இவன் தேவன் என்று சொல்லி கொண்டார்கள். எதிரிகள் மாதிரி இவங்க பார்த்துட்டு இருந்தாங்க அழிவை. இப்போ வந்து வேறு சிந்தையாகி, அவ்வளோதாங்க மனுஷன். நீங்க வந்து உயர் உயர்ந்துட்டீங்க, ஆண்டவர் உங்களை உயர்த்திட்டாருன்னா மறுபடியும் இவங்க எதிர்த்து நிற்க மாட்டாங்க. என்ன இருந்தாலும் இவங்க வந்து பவுல் வந்து கொலை பாதகன் தான், இதுக்கு சந்தேகமே இல்லை, இவ்வளோ தூரம் கடல் தாண்டி வந்துமே பழி இவனை விடல, இவன் சாவ போறான்னு சொல்லிட்டு இருந்தவங்க, எதிரி மாதிரி பார்த்துட்டு இருந்தவங்க பவுல் பட்சத்துல வந்து பவுலை கடவுளா பார்த்தாங்க. ஸோ இதுதான் இங்க விஷயம். உங்களையும் கடவுளா பார்ப்பாங்க. கடவுள்னா கடவுளோட புத்திரர், தேவனுடைய புத்திரர். எதுவுமே ஆகல, ஒரு செகண்ட்ல வந்துட்டாங்க. அப்படியே அந்த சைடு இருந்தாங்க, ஆப்போசிட் சைடில் இருந்தாங்க அழிவு கான்னு நினச்சிட்டு. ஒரே நிமிஷத்துல இங்கே வந்துட்டு இவன் தேவன் தான், ஓகே பவுல் வந்து ஒரு தேவன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லி கொண்டார்கள்னு இந்த வசனம் முடியுது. ஸோ அதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்ம நல்லா இருக்கணும்னு யாரும் விரும்புறதில்லை. கர்த்தர் ஒருவர் தான் நம்மளை நல் நம்ம நல்லா இருக்கணும்னு விரும்புகிறாரு. நம்ம கர்த்தர் தந்த உறவுகள் தான் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. ஸோ அப்படின்றப்போ மேபி உங்களுக்கு துன்பங்கள் எப்படி தெரியுமா வரலாம், எல்லார் முன்னாடியும் வரலாம், எல்லார் முன்னாடியும் துன்பங்கள் வரலாம். அதனால நீங்கள் ரொம்ப சஃபர் ஆகிற மாதிரி தெரியலாம் மேபி. பட் வந்து அது உங்களை மேற்கொள்ளாது. கர்த்தர் என்ன பண்ணுவார், உங்களை காப்பாற்றிடுவார். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், ஒரே ஒரு காரியம் தான், பவுலை மாதிரி நிதானமாக இருங்க. அவன் பவுல் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். ஜஸ்ட்டு கேர்லெஸ்ஸாக விட்டுறாரு, அவ்வளோதான். ஆண்டவர் பார்த்துக்கொள்வார்னு சொல்லிட்டு இவர் அதை கேர் பண்ணிக்கல. கேர் பண்ணி ஐயோ பதறி ஐயோ எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு இவர் பண்ணல. பதறாமல் இருக்கணும் நீங்கள். அதுதான் ஒரே ஒரு விஷயம் பவுல் செஞ்சாருன்னு நம்ம பார்க்குறோம். ஸோ பவுல் மாதிரி நீங்களும் கர்த்தர் மேலே நம்பிக்கை வச்சு ஒரு விஷயத்தையுமே நம்ம சட்டை பண்ணி அதனால துன்பம் நம்ம அடையாது இருந்தோம்னா கர்த்தர் நம்மளை ஒரு தீங்கும் அடையாத படிக்கு காப்பாற்றுவார். அதே மாதிரியே நீ இவன் தீங்கு அடைஞ்சா அவ்வளோதான், இவனோட வாழ்க்கை க்ளோஸ் அப்படின்னு நினைக்கிறவங்க முன்னாடி நம்மளை கர்த்தர் உயர்த்துவார், தேவனா உயர்த்துவார். ஏன்னா இந்த வசனத்தில் அப்படிதானே இருக்கு, இவன் தேவன் என்று சொல்லி கொண்டார்கள். மனுஷங்களாம் அவ்வளோதாங்க, கொஞ்ச நேரம் உங்களுக்கு எதிரியா இருப்பாங்க. ரொம்ப எதிரியா நினைச்சு பார்த்து அவ்வளோதான் இவன் அழிஞ்சிருவான்னு சொல்லி அது வரைக்கும் ரொம்ப வைராக்கியமான எதிரியா இருப்பாங்க. நீங்க கொஞ்சம் உயர்ந்துட்டீங்க, ஆண்டவர் உங்களை உயர்த்த ஆரம்பிச்சிட்டாரு, ஆண்டவர் உங்களை காப்பாத்திட்டாருன்னா எனக்கு அன்னைக்கே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. ஸோ இவன் தேவன் என்று சொல்லி கொண்டார்கள், வேறு சிந்தையாகி அப்படின்ற மாதிரியே உங்களோட பட்சத்துக்கு வந்துருவாங்க. நீங்க எதிரிகளை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கூடாது, சாத்தானை சீரியஸா எடுத்துக்க கூடாது. ஆண்டவர் இருக்காரே, அதனால ஆண்டவர் மேல நீங்க நம்பிக்கையா இருந்து இந்த மாதிரி உங்களுக்கு வர்ற பிரச்சனைகள்ல இருந்து க கர்த்தருக்கு பிரியமா நடந்து கர்த்தர் மேல பாரத்தை வச்சுட்டு கேர்லெஸ்ஸா விட்டுருங்க, அசால்ட்டா விட்டுருங்க, அவ்வளவுதான். கர்த்தர் பார்த்துக்கொள்வார். அதை நீங்க ஓவரா கேர் பண்ணி எனக்கு இப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சு எல்லாருக்கிட்டையும் சொல்றதுனாலயோ இதனால நீங்க வருத்தம் அடைகிறதுனாலயோ ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறத நம்ம இந்த வசனத்து மூலமா பார்க்குறோம். ஸோ எதிரிகள் கண்முன்னே கர்த்தர் நம்மளை உயர்த்துவார்னு வசனம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி எதிரிகள் கண்முன்னே கர்த்தர் நம்மளை உயர்த்துவார், நம்மளை நல்லா வாழ வைப்பார். அதை நீங்கள் விசுவாசித்தவர்களாக இந்த வசனத்தை நீங்கள் கை கொள்ளுங்க. இந்த இன்சிடென்ட்லேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்ட காரியத்தை உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் செயல்படுத்துங்க. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.